எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இந்திய பொதுவுடைமை கட்சி, அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி காலமானார். அவர் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சுவாச கோளாறு பிரச்சனையாக அவர் மரணமடைந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆகஸ்ட் பன்னெண்டு பிறந்தார். அவர் ரெண்டாயிரத்தி ஐந்து டு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் மாநில உறுப்பினராக இருந்தார். அவர் படிப்பு செயின்ட் ஸ்டீபன் கல்லூரியில் படித்தார். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலும் படித்தார். அவர் அரசியல்வாதி, பொருளாதார வல்லுநர், எழுத்தாளர். அவர் கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருக்கும்போது நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்துள்ளார். நிறைய மக்களை முன்னேற்றியுள்ளார். நிறைய இளைஞர்களை படிக்க வைத்துள்ளார். தற்போது அவர் இன்று காலமாகியுள்ளார். அவருக்கு வயது எழுபத்தி ரெண்டு. சிறந்த அரசியல்வாதி சீதாராம் யெச்சூரி. தமிழகமே இந்தியாவே ரொம்ப துக்கத்தில் இருக்குங்க. மறக்காம.